ஹலோ மக்களே, சிபி தமிழ் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம சிபியும் தமிழை டைவர்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது ஜனா அம்மாவும் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாமல் மயங்கி விழுறாங்களே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம சிபியும் ஜானு ஜானு சொல்லிட்டு கதறிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கும் போது நம்ம ஜனா அம்மாவோட செயல்னால சிபியும் மனசு மாறி நம்ம தமிழ் கூட சேர்ந்து வாழ போகிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஜனா அம்மாவுக்கு சிபி இந்த மாதிரி டைவர்ஸ் பேப்பர் நீட்டோன்னு தாங்கவே முடியலை. சிபி கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சிபி வேலை செஞ்சுட்ட, உனக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ரொம்ப தாங்க முடியாம ஜனாமாவும் அவங்க ரூமுக்கு கிளம்புறாங்க. அந்த இடத்துல ஜனாமா அப்படியே மயங்கி விழுறாங்க. இதை கொஞ்சம் கூட குடும்பத்துல உள்ளவங்க யாருமே எதிர்பார்க்கல. நம்ம சிபியும் அந்த இடத்துல போய் என்னாச்சு ஜானு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதறி போய் இருக்கும்போது அவங்க அம்மாவும் சரி சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வர வைக்கலாம்னு சொல்லி அதுக்கேற்றவாறு செய்யறாங்க. ஜனாமாக்கு ஏதோ பிரச்சனை ஆயிட்டு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போய் நம்ம சிபியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்க உள்ளவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே டாக்டரும் சரி எதுனாலுமே நான் செக்அப் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஜனாமாவை செக்அப் பண்றதுக்காண்டி தயாராகிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வெளியில நம்ம சிபியோட அம்மாவும் என்ன சிபி இப்படி எல்லாம் நடந்துகிட்ட, உனக்கு ஏற்கனவே அவங்களோட நிலைமை எல்லாம் தெரியும் தானே, இப்படிப்பட்ட அதிர்ச்சியான செய்தி ஏதாவது தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு உடல்நிலையில பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பிறகும் இப்படி செய்துட்டே சிபி அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. சிபிக்கும் மனசுக்கும் ரொம்பவே வருத்தமா இருக்கு. நம்மனாலதான் ஜானு இப்படி ஆயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது எப்படியாவது டாக்டர் வந்து நல்ல பதில் தான் சொல்லுவாங்கன்னு அதற்காக எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம செக்அப் பண்ணிட்டு டாக்டர் வெளியில வராங்க. அவங்ககிட்ட சிபியும் ரொம்ப பதட்டமா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு டாக்டர், அவங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லையே, ஜானு நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் என்ன சொல்றீங்க, இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்லயா கூட்டிட்டு வருவீங்க, அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வர மாதிரி இருக்குது, அவங்க பொழைப்பாங்களா என்னவோ அப்படிங்கிறது சந்தேகம் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே தமிழ் சிபிக்கு எல்லாருமே அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. சிபியோட அம்மாவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம சிபியும் எப்படியாவது ஜானுவை காப்பாத்திடுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க உள்ளவங்களும் சரி எங்கனால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்ண தான் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அதே சமயத்துல வெளியில இருந்து சிபிக்கு மனசுல குற்ற உணர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு. நம்மனாலதான் ஜானு இப்படி ஆயிட்டாலோ சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த டாக்டர் வெளியில வந்து அங்க எங்களால முடிஞ்ச எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தோம், இப்ப பரவாயில்ல, ஆனா இவங்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, உங்களோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டு போங்க, வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தனாலதான் ஜனாமா இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லும் போது நம்ம சிபியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம செய்தனாலதான் ஜானுக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆச்சு, கண்டிப்பா நம்மனால இனிமே இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிபிக்கும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல தமிழும் அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள கடவுளை வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் நினைச்ச மாதிரி நல்லபடியா அவங்களோட உயிரை காப்பாத்தி தந்ததுக்கு ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்ம சிபியும் தமிழ்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
என்ன தமிழ் என்ன வேண்டிகிட்டு இருக்க, கண்டிப்பாக அவங்களோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, நம்மளை நினச்சி தான் அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, நான் செய்த செயல்னால தான் இந்த மாதிரி ஜானுக்கு வந்திருக்கோம், அதனால ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்ன உடனே நம்ம தமிழும் குழம்பி போய் நிற்கிறாங்க. இப்போ புதுசாக என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம சிபியும் தமிழ்கிட்ட இனிமே நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக கண்டிப்பாக நல்லபடியாக நடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் அப்படியே அதிர்ச்சி ஆயிறாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கும்போது சிபியும் ஜானுக்கு கண்ணு முன்னாடி நம்ம நல்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நடிக்க தான் போகிறோம், மற்றபடி நம்ம ரெண்டு பேரும் என்னைக்கா இருந்தாலும் ஒன்று சேர போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது தமிழும் அது சம்மதிக்கிறாங்கன்னே சொல்லலாம். சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சிபியோட ஃப்ரெண்டும் நம்ம ஜானுவை பார்க்கும்போது ஜானுவும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறி போயிட்டீங்களா, அப்படியெல்லாம் இல்லவே இல்லை, எனக்கு உடம்புக்கு நல்லா தான் இருக்குது, எவ்வளோ தைரியம் இருந்தால் சிபி வந்து தமிழை டைவர்ஸ் பண்ணதுக்காண்டி என்கிட்டயே சொல்லுவான், அதனால தான் ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ராமாவை அரங்கேற்றினேன், மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஏதாவது ஒன்றுனா சிபி தாங்கிக்கவே மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் இப்படி ஒரு செயலை செய்தேன், இதனால் இனி கண்டிப்பாக சிபி தமிழோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க தான் போகுது, நான் இனிமேல் தமிழை டைவர்ஸ் பண்ணணுங்கிற எண்ணம் சிபிக்கு வரவே கூடாது, அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் சிபியோட மனசில் இருக்கக்கூடிய எல்லா காதலையும் கண்டிப்பாக தமிழ்கிட்ட சொல்லிடணும், அதுக்காக தான் நான் இப்படி ஒரு பிளானை போட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஜனாமாவும் செம மாசா ஒரு மாஸ்டர் பிளான் போட்டுட்டாங்கன்னே சொல்லலாம்.